நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். மஹேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்காங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் அர்ஜுன் நோவா அறுநூற்றி அஞ்சு டிஐ மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்காங்க. வண்டி ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடலுங்க. ரன்னிங் ஹவர்ஸ் ஆயிரத்தி எட்நூறு சில்லற மணி நேரம் ஓடி இருக்கு. ஓனர் சிங்கிள் ஓனருங்க. வண்டி ஸ்பெஷல் கிரீப்பர் கீர் ஆல்ட்ரு பண்ணி இருக்காங்க. Steering power steering, brake oil brake, கிளச்சில் double clutch option வந்து வருங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குங்க. பிடிஓவில் ஐநூற்றி நாற்பது பிடிஓ, ரிவர்ஸ் பிடிஓ ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குங்க. ரோட்டரி ஓட்டக்கூடிய பெட்டு போட்டிருக்காங்க. வண்டி நல்லா தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. வண்டி சேரெல்லாம் ஓடாத வண்டி தான். வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டத்தில் கோபிச்செட்டிப்பாளையம் அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து எட்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹிந்திராலா அர்ஜுன் நோவா அறுநூத்தி அஞ்சு D I four wheel driving model வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.